அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கணவன் மனைவி பற்றி பார்ப்போம். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி சொல்கிறோம். எல்லாருக்கும் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதா அப்படின்னா கேள்வி எல்லாருக்கும் கேள்விக்குறி தான். எங்கே போனாலும் இப்போ எல்லா பக்கமும் கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது தலை தூக்கி நிற்குது. கேட்டால் ஈகோ, நீயா நானா, இந்த பிரச்சனை தான். அதாவது நம்ம பெத்த பிள்ளைங்களே நம்ம சொல் பேச்சை கேட்கறதில்ல. ஸோ எங்கோ எந்த மூலையிலையோ பிறந்த ஒரு ரெண்டு பேர் அவங்கள ஒன்று சேர்த்து வைக்கும் பொழுது அவங்களோட மனநிலைமை ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னா இருக்காது, சாத்தியம் இல்லை. அப்போ இந்த பிரச்சனைகள் வாக்குவாதம் வர்றதுங்கிறதுல தப்பு இல்லை. பட் அதை எப்படி கடந்து போகிறோம், இதுதான் நிகழ்வு. ஒரு கல்லூரியில் ஒரு 5000 பேர் 10,000 பேர் படித்து முடிச்சுட்டு வெளியில் வராங்க அப்படின்னா எல்லாரும் லைஃப்பில் ஜெயிச்சிட போகிறது கிடையாது. ஒரு 100 பேர் இல்லை ஒரு 50 பேர் மட்டும்தான் டாப்பில் இருப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா விதி தான் அங்கே வந்து ஜெயிச்சுட்டு போகுது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மனுஷனுக்கு மட்டும்தான் சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய சக்திங்கிறது உண்டு. எந்த ஒரு சூழலையும் ஈஸியாக மாற்றக்கூடிய சூழல் திறமை மனிதனிடம் உண்டு. எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும், பாறைக்குள்ளும் ஈரம் உண்டு. எவ்வளோ பெரிய கல் நெஞ்சுக்காரங்களாக இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் ஒரு ஈரமான மனசு உண்டு. உங்களுக்கு பின்பக்கமும் ஒரு சாஃப்ட் நேச்சருங்கிறது எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. என்னைக்கோ ஒரு நாள் நடந்த சண்டை, என்னைக்கோ ஒரு நாள் விட்ட மோசமான வார்த்தைகள், அதையே நினைவில் வச்சுட்டு நம்ம உறவுகள்கிட்ட செல்லும் பொழுது அந்த நினைவுகள் மட்டுமே நம் மனதில் வந்து தோன்றும். அதன் மூலமாக வாக்குவாதங்கள் மட்டுமே பெருகும். ஸோ என்னைக்கோ நடந்த நிகழ்வுகளை விட்டுட்டு கடந்து செல்லும் பொழுது அது ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அப்படிங்கிறத உருவாக்குது. பணம் தான் வாழ்க்கையா அப்படின்னா பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை. ஒரு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து டெய்லி காலையில், டெய்லி சாயந்தரம், காலையில் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் ஒதுக்குங்க. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நினைவு கூறுங்கள், மகிழ்ச்சியான தருணங்களை பேசுங்க. இது நல்ல ஒரு நெருக்கத்தையும் மனசில் இருக்கிற குறைகளை களையறதுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். கம்பல்சரி ரெண்டு பேரும் இந்த மாதிரி டைம் ஒதுக்கி பேசும் பொழுது நல்ல ஒற்றுமை, அண்டர்ஸ்டாண்டிங்கிறது பெருகும். வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள்ங்கிறது ஒதுங்கிறதுக்கு இது ஒரு சூழலாக அமையும். நம்ம இருக்கிற சூழல்ங்கிறது நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள சார்ந்தது. என்னைக்கும் எதிர்மறையானவங்களை பக்கத்தில் வச்சுக்காதீங்க. இது முடியாது, இது தப்பு அப்படின்றவங்களையும், நம்ம எதனா ஒரு பிரச்சனையை சொல்லும் பொழுது ஆமாம் ஆமாம் அவங்க தான் தப்பு அப்படின்னு உசுப்பி விடுறவங்களையும் பக்கத்தில் வைக்கவே வைக்காதீங்க. என்னைக்குன்னா ஒரு நாள் நீங்கள் உங்கள் உறவுகளை இழந்து உங்கள் பொருளாதாரத்தை இழந்து நிற்கும் பொழுது அப்படிப்பட்ட எந்த உறவுகளும் உங்ககிட்ட வந்து நிற்காது. நீங்கள் தனிமரமாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். இறுதியாக ஒன்றே ஒன்று தான் சொல்லணும். இந்த ஜென்மம்ங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்சது. இனி வர ஜென்மம் எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நம்ம கண்ணு முன்னால் இருக்கிற இந்த சில வருடங்களை ஒரு ஒரு மணி நேரத்தையும் மகிழ்ச்சியாக செலவிட, உறவுகளோடு இணைந்து வாழ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என் உயர்வுக்கும் வெற்றிக்கும் முயற்சிக்கும் உறுதுணையாக உள்ள அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.